எப்படி ரெண்டான ஒரு ஆனந்த கண்ணீரை காணேரி.
ரெண்டு மூட்டை தாங்க புள்ள.
விட என்ன பாராட்டுறேன்னே தெரியல. அதில் ரொம்ப நன்றி.
வார மாசம் பாரு, வார மாசம் பாரு.
மிக மிக நன்றி உண்மையிலம்மா.
உண்மைக்குமே
இல்லை உங்களை எங்கேயும் போனீங்க பேசுவோம்.
இல்லை, நான் இப்படி உங்களுக்கு சீக்கிரம் போகிறேன்.
ரெண்டு வந்தானே டவரன் பக்கம் போயில 7 மணி புறா.
இல்லை இல்லை, நான் 7 மணி போகிறேன். அனந்தன் பொன் வண்ணமே அன்று பூவண்ணமே.
இதுதான் உண்மையா பழைய லவ்வர்கிட்ட நினைப்பு வந்துட்டு போலாங்க எனக்கு. என்னதுன்னா எங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற அக்கா. அனைவருக்கும் வணக்கம். நான் செல்வரூபன்.
நான் ஜேசிலே
நான் அம்மு.
நீங்க இன்றைய தினம் எங்கே நிற்கிறோம் சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது எங்களுடைய அப்பம்மாக்கள்ன்ற வீட்டுக்கு வெளியில தான் நாங்கள் வந்து இன்று ஒருத்தர் நிற்கிறோம். இன்றைய தின காணொலியில் வந்து என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், உண்மைக்குமே எங்களுடைய ஜெயராசனை வந்து அதுவும் வந்து அண்ணாவின்னு சொன்னால் எல்லாருக்குமே தெரியும். என்னம்மா என்னன்னு சொல்கிறது மறுபடியும் சொல்லுங்க.
பாட்டுக்கார அண்ணாவி
பாட்டுக்கார அண்ணாவி துறைன்னு சொன்னால் உண்மையாக தெரியாத ஆக்களே இல்லை. அப்படி ஒரு குரல் வளம் படைச்ச ஒரு அன்னைக்குத்தான் நாங்கள் இன்றைய தினம் ஒரு சர்ப்ரைஸ் மாதிரி ஒரு சின்ன ஒரு கிஃப்ட் ஒன்று நாங்கள் மறைமுகமாக அவருக்கே தெரியாமல் நாங்கள் வந்து வேண்டி கொண்டு வர போகிறோம். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய பருத்துறை டவுனுக்கு தான் போய் நாங்கள் வேண்டி கொண்டு வர போகிறோம். அந்த கிஃப்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்க சொன்னது வந்து யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், அதுக்குமே வந்து londanல இருக்கிற அண்டா தான் வந்து சொல்லியிருந்தாங்க. கண்டிப்பாக ருவன், நீங்கள் அந்த நான் தர்ற கிஃப்ட்டை வந்து நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் அந்த அண்ணாவிக்கு நீங்கள் கொடுக்கணுன்ற மாதிரி வந்து அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க. உண்மைக்குமே அப்படியான அவங்களுக்கு வந்து நீங்கள் கொடுக்கறதால எங்கள்ட குடும்ப சார்பாக மிகப்பெரிய ஒரு நன்றி உண்டு வந்து கண்டிப்பாக சொல்லுவோம் இந்த இடத்துல. சரிதானே?
அண்டா குடும்பத்துக்கு மிக மிக நன்றி. அது நாங்கள் உள்ளுக்கு நான் வேறு ஏதும் சொல்லுவோம், வேறு ஒன்று இருக்கு.
நான் இப்போ தமிழ்
நான் சொல்றேன்.
சரி சரி. அப்போ நாங்கள் இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், இப்போ நான் மட்டும்தான் இப்போ அவங்களுக்கு போய் தேவையான என்னென்ன அந்த சொன்னாவோ அதை வந்து நாங்கள் போய் டவுனுக்கு போய் நான் வந்து வேண்டி கொண்டு வர போகிறேன். அதனால எங்கே சேனலுக்காக நீங்கள் பெஸ்ட் டைம் பாரு, நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா நாங்கள் வளர்றதுக்கு நீங்கள் தர ஒரு ஆதரவாக இருக்கும் கண்டிப்பாக. அப்போ நான் நம்ம நீங்கள் அப்போ இங்கேயே
நீங்கள் போ, நாங்கள் இருக்கிறோம், நீங்கள் போயிட்டு வாங்க.
அப்பா மகள் அத்தையாவோட கதைச்சு கொண்டு நில்லுங்கோ.
ம்
நான் டக்குன்னு டவுனுக்கு பைக்கில் போயிட்டு உடனே வாரன். மற்றது ஜெயராசன்னையம் வந்து ஆளை வந்து தெரியும் தானே, சில சில இடங்களுக்கு அங்கால மறைமுகமாக இப்போ டைம் வந்து கிட்டிக்கொண்டு வந்துட்டு இல்லை, அவர்கிட்ட நேரம் வந்துட்டு ஆளோட போகாமல் கட்டி போடுங்க கயத்தில் சொல்லி போட்டேன்.
ஓ ஓ
சரிதானே?
ஆமாம்
நான் டக்குண்டு ஓடியாரன். சரியா?
சரி.
londanல இருக்கிற அண்டா சொன்னாங்க, நாங்கள் அண்ணாண்ட உடுப்பு கடைக்கு தான் வந்து நாங்கள் ஜெயராசன்னைக்கு சரமும் ஷர்ட்டும் எடுத்து கொண்டு போகிறோம் ஏற்ற மாதிரி. அண்ணாண்ட கடைன்ற பேர் என்னென்னா பெசன் பார்க். பெசன் பார்க். ஓகே. அப்போ நாங்கள் வந்து ஈராசனுக்கு ஏற்ற மாதிரி அந்த அவங்க சொல்லியிருந்தாங்க சரம் கொஞ்சம் நோமலான சரமாக தம்பி எடுத்து கொடுத்து அவங்கள்ட்ட கையில வந்து ஒரு கொஞ்சம் காசை வந்து கொடுக்க சொல்லியிருந்தாங்க. அதை எவ்வளவு என்ன மாதிரி கொடுக்க போகிறோம்ன்றது ஃபுல் வீடியோவில் வந்து நீங்கள் பார்த்தாலே வந்து தெரியும். இப்போ நாங்கள் சரத்தையும் ஷர்ட்டையும் தான் நாங்கள் வந்து எடுக்க போகிறோம். சரிதானே? வாங்கண்ணா. எப்படி பிஸ்னஸ் எல்லாம் எப்படி நடக்குதா?
பரவாயில்ல பரவாயில்ல, வீடியோ எடுத்து போட தேவையில்லை. அப்போ வேற எங்கேயும் கடை எடுத்து போடலாம்ல. சரி ஓகே. பார்த்தீங்கன்னா ஜெயராஜ் அன்னைக்கு வந்து நாங்கள் முதற்கட்டமாக வந்து சரம் எடுத்துட்டோம். உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா இந்த சரம் வந்து 500 ரூபா இது விலை. ஆனால் பார்த்தீங்கன்னா நல்லா பாவிக்க முடியாது. ஆனால் நார்மல் சரம் தான். ஆனால் வந்து நல்லா பாவிக்க மாட்டேன் இந்த கடைக்கார அண்ணையோட சொல்லியிருந்தேன். ரெண்டு சரம் தான் வந்து அந்த londanல இருக்கிற அண்டா வந்து சொல்லியிருந்தா வாட்ஸ்அப் நம்பர் வந்து கடைசியில் வந்து கண்டிப்பாக சொல்லுவேன். அப்படியே நாங்கள் வந்து ஷர்ட் டைம் வந்து எடுக்க சொல்லி கொடுக்க சொல்லியிருந்தாங்க. அந்த ஷர்ட் டைம் வந்து நாங்கள் இப்போ எடுக்கிறது தான் பார்க்க போகிறோம். தானே. அப்போ வணக்கம்.
வணக்கம்மா.
அப்படி சோமாய்க்கல
இருக்கேம்மா சார். என்ன பார்க்க?
கடைக்கு முதல் முதலாக தானே வாரம். அப்படி சோமாய்க்கல என்னண்டா ஷர்ட் ஒன்று பார்க்கணும்.
ம்
கணக்கான ஒரு உங்களோட உடம்பு பேர் இருந்தது தானே. அது ஒரு நல்ல ஷர்ட்டை ஒன்று பார்க்குறீங்களா? ஒரு 500 600 ரூபாக்கு.
கேஷுவலாக பார்ப்போமா இல்லை கொஞ்சம் ஆஃபீஷியலாக அப்படி
இல்லை ஆஃபீஸ் அந்த அளவுக்கு வேண்டாம். ஸோ நார்மலாக பார்ப்போம். ஒரு 500 600 ரூபா கிடக்கு ஷர்ட்டு.
300 300 ரூபாய்க்கு இல்லாத ஒரு
இல்லை ஷர்ட்டு இல்லை 1500 ரூபாண்டா அந்த ஆளே அவ்வளோ போகாது.
1500.
நார்மலாக பார்ப்போம். இதெல்லாம் என்ன இது பூ பூ ஷர்ட் அந்த அளவுக்கு வடிவாக இருக்குமோ தெரியலையாப்பா. இதெல்லாம் என்ன இல்லையா? பொதுவில் போடாது இருந்தாலும் இதா பொம்பளை பிள்ளையில போடுறேன் கடை கொடுப்பேன்.
ம் அழகாக இருக்குமா?
இல்லை, இதெல்லாம் இப்போ ஃபேஷன்.
நீங்கள் போடுறேன், நீங்களே போடுறீங்க அப்படியான இதெல்லாம்.
இது எவ்வளோ ஷர்ட்டு?
ஆ
இது எவ்வளோ ஷர்ட்டு?
இந்த ஷர்ட்ல என்ன விலையா?
இதெல்லாம் உங்களுக்கு ஒரு 1500 1000 அந்த ப்ரைஸ்க்குள்ளே வரும்.
இந்த கடவுள் அவா
நல்லா இருக்கு.
குறைஞ்ச ப்ரைஸுக்குள்ளே வரும்.
2 ஏக்கர் 5 சொன்னோம் 700 ரூபா கூட எடுத்து கொடுக்கணும். நான் கூட வேண்டாம் எடுத்து கொடுக்கணும் நான்.
தையல் காசே 900.
அதுதானே. இது என்ன விலையா?
ம்.
எப்படி இதெல்லாம் பாவிக்குமா இந்த ஷர்ட்டு?
ஓ, இதெல்லாம் பாருங்க சார், இதெல்லாம் அஃபீஷியல் ஷர்ட் தான் எல்லாம்.
இது என்ன ப்ரைஸ் அப்போ?
இது வந்துக்கிட்டு இதெல்லாம் ஒரு 1300 1400 அந்த ப்ரைஸ்க்குள்ள.
சரி அப்போ நாங்கள் இந்த ஷர்ட்டை எடுப்போம். என்ன எனக்கு டைம் ஆகிக்கொண்டு இது ஓகே, கலர் ஓகே தானே.
நல்ல கலராக இருக்கு என்ன? ஓ நல்ல கலர்.
அப்போ உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா இந்த அண்டா வந்து கண்டிப்பாக
நிறைய நிறைய ஐட்டம் இருக்கு சார். இந்த கேஷுவல் ஐட்டம்லாம் இருக்கு.
ஆ சுற்றி
பார்க்குற மாதிரி கேஷுவல் ஐட்டம் இருக்குது. இந்த டிஷர்ட் ஐட்டம்லாம் நார்மல் ப்ரைஸ்க்குள்ள இருக்குது.
ஆ டிஷர்ட் எவ்வளோ
ஐம்பது ரூபாய்லாம் இருக்குது டிஷர்ட் ஐட்டம்.
ஆ எவ்வளோ நீங்கள் இருக்கிற
கவனம்.
சரி. அப்போ உண்மைக்குமே அந்த londan இருக்கிற அண்டா வந்து பாப்பா உண்மைக்கு வந்து அவங்க சொன்ன அளவுக்கு வந்து 700 800 வந்து ஷர்ட் எடுக்கல. அது நார்மல் ஷர்ட் வந்து இல்லை.
700 சும்மா உண்மையாக சொன்னோம்.
உண்மையா உண்மையா சீரியஸா அப்படியே பார்த்தீங்கன்னா உண்மையாக வந்து எடுத்து கொடுக்குற அதை வந்து நாங்கள் நல்லா தான் எடுத்து கொடுக்கணும். நார்மல் வந்தால் 2-3 நாளில் வந்து உண்மையாக பழுதாக போயிடும். அப்போ அவங்களுக்கு வந்து உண்மையாக விலை பெருசாக தெரியாது. இது வந்து 1300 ரூபாவா ஒரு கிட்டத்தட்ட ஒரு வருஷம் பாவிக்குமா எனக்கு?
பாய்க்கும் பரவாயில்ல.
ஆ பாவிக்காது.
Bye bye.
பாய்.
சரி, அப்போ இந்த சைடு டைம் வந்து எடுத்துக்கொண்டே கொடுப்பேன். சரி தானே? அப்போ எப்படி சும்மா இருக்கீங்களாண்ணே?
ஆ ஆ.
கொண்டு வாங்க. ஆ அதை வைக்க போகிறீங்களா கிடக்கேண்ணே கூட.
ம். பேக்கெல்லாம் போட்டாச்சா?
போட்டாச்சு வலிக்கிட்டு. சரி, ஓகே. பார்த்தீங்கன்னா உண்மைக்குமே நான் இப்போத்தான் வந்து டவுனுக்கு வந்து போயிட்டு வந்தேன். நான் என்ன உங்களை எங்கேயும் போனீங்களே ஆஃபீஸ் பக்கம்
இல்லை, நான் இப்படி உம்மா கழுவிட்டு வந்தது. சரி, நான் போகிறேன். இல்லை இல்லை இல்லை, நான் 7 மணி போகிறாரு.
ரெண்டு வந்தாலே டவரன் பக்கம் போயில 7 மணி புறாவு காலமாக காலம் போனது.
ஆக்களுக்கு தெரியாமல், ஆக்களுக்கு தெரியாத நேரம் இந்த இருட்டு கம்பு.
ஏ நீங்கள் உங்களுக்கு வயசு அவ்வளோ கம்மிங்க, 18 வயசு பிள்ளைங்க கல்யாணம் கட்ட போறீங்க.
அது நான் என்ன குடிக்கிறேன்னு தெரியாது எனக்கு தெரியும். நான் ஜாஸ்தியாக குடிக்காது.
கடவுளை நான் குடிக்கிற கதை பற்றி கேட்கல, குடிக்கிறேன் நீங்களே.
ஓ, சும்மா தேவையில்லை, ஆக்கள் தெரியாமல்.
இது என்ன கடைசியாக கிடக்கு வார்த்தையை விளையாட்ட வார்த்தையில.
பின்பக்கத்தாக நிமேஜர்கிட்ட பின் என்னனால
சரி, ஏதோ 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 உண்மையாக வீடியோ பொறுத்தளவில் வெளிப்படையாக கதைக்கிறீங்க, அதே பெரிய ஒரு விஷயம். வெத்தல் வாக்கோல் போடுற பழக்கம் இருக்கு.
வெத்தில வாங்கி போட்டே இருக்கு.
நான் சொல்லியிருந்தேன் அந்த வெத்தல் வாக்கோலை கொஞ்சம் துப்பிட்டு வாங்குவோம் வீடியோக்களை கண்டதில்.
இல்லை, நான் வெத்தில எனக்கு
அது எனக்கு எல்லாம் பழைய போச்சு, அவியல் ஒன்றும் தப்பாக நினைக்க மாட்டோம் உண்மைக்குமே சொல்லியிருந்தார். சரிதானே? சரி, அது அடுத்த பக்கம் இருக்கட்டும். இப்போ லண்டனில் இருக்கிற ஆன்டி ஃபேமிலி தான் வந்து உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு கிஃப்ட் ஒன்று கொடுக்க சொல்லியிருந்தாங்க. அது என்ன கிஃப்டாக இருக்கு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
ரொம்ப ரொம்ப நான் எதிர்பார்க்க, நான் பின்ன வெத்தில விட்டு சாதம் தான் பார்க்கணும். என்ன அனுப்பியிருப்பான்னு என்ன அனுப்பியிருப்பான்னு தெரியுமே.
சாதா தெரியலையோ? உண்மையாக தெரியலையோ?
நீங்கள் காட்டினா தான் தெரியும்.
பாட்டு பாடணுன்னா கொடுப்போம்.
ஆ சரி, உண்மைக்குமே உங்களுக்கு ஒரு இவ்வளோ நாளைக்கும் உண்மையாக கிஃப்ட் யாரும் தந்ததா?
பாட்டு பாடுங்க. அந்த ஃபேமிலிக்கு ஏற்ற மாதிரி ஒரு பாட்டு
உங்களுக்கு யாரும் தந்ததா?
ஒரு அம்மா ஒரு முறை தான் கொண்டு எடுத்துட்டு
மிருதங்கமோ எங்கே அதெல்லாம்?
அங்கே ஒரு இருக்கு.
சாரோட
ஆ வேறு எதுவும் ஒன்றும் தெரியல தானே?
இல்லை இல்லை இல்லை.
சரி, அப்போ அடுத்த சேனல் ஊடாக இப்போ எங்கே சேனல் ஊடாகத்தான் நீங்கள் அடுத்த ஒரு கிஃப்ட் ஒன்று நீங்கள் பெற்றுக்கொள்ள போகிறீங்களே.
ம்,
சரி, ஒரு பாட்டோட தொடங்குவோமே இல்லை கிஃப்ட் எல்லாத்தையும் பார்த்துட்டு சந்தோஷமாக தொடங்குவோம்?
பார்த்துட்டு பார்த்துட்டு
உண்மையா என்ன கண்ணு ஆர்வத்தை பார்த்தீங்களே, அம்மான ஆர்வத்தை பார்த்தீங்களே.
பார்த்தா அந்த சந்தோஷமே.
ஆனால் இன்றைக்கு தவறுன்னு கலங்கும் போலாம் கிடையாது.
சரி,
சரி,
சரி, அப்போ ஜெயராஜ் அன்னைக்கு வந்து காட்டுவோம் வேண்டாம் ஏன் கிடக்கு.
நான்
ஆனால் சொல்லி போட்டு இந்த ஷர்ட்டெல்லாம் போடக்கூடாது தெரியும்.
அப்போ என்ன தருவாங்க? அப்போ எங்களை வச்சுக்கோங்க.
இது வந்து நான் தரேன்.
சரி
இரவுல போக்க
நான் இது செந்திரன்ட்ட கொடுத்துடுங்க. செந்திரன் தந்தா இது விளக்கிடுங்க. அப்புறம் என்ன? ஆ விளக்கிடுங்க.
சரி, நான் போய்
இது மட்டும் இல்லை, இந்த சரம் ஒன்று சரியோ. ஆனால் இது வந்து கணக்க காசு இல்லையா? உண்மையாக அவங்க சொன்னதுக்கு ஏற்ற மாதிரியே வந்து சரம் வந்து எடுத்து கிடக்கு. உண்மையாக 500 ரூபாவா இந்த சரம் வந்தால் 500 ரூபா. ஆனால் பாவிக்குமா?
அது
அதை வந்து ஒரே சரத்தோட உங்களுக்கு தெரிய வேண்டாமா?
விரலுக்கு தான் இருக்கணும்.
ஒன்றோ எட்டு நாளைக்கு போட்டு கொண்டு தெரியட்டாம் சரமா. இந்தா இது எப்படி கலர் எப்படி
ம்,
ரெண்டு மூட்டை தாங்க கூடியது.
ரெண்டான ஒரு ஆனந்த கண்ணீரை காணேடி.
ஒரு தடவை
சரி, என்ன எதிர்பார்க்குறீங்களோ தருவோம்
சரி,
நாங்கள் அடுத்தது வந்து மேஞ்ச ஆஃபீஸர் மாதிரி போடுற ஷர்ட் மாதிரி தெரியும். மேஞ்ச ஃபுல் கை ஷர்ட்டு தான். நீங்கள் வந்து இப்போ இந்த சரத்துக்கு இது கொஞ்சம் மச்சிங்காக இருக்குமென்னு நினைக்கிறேன். அவாக்கு ஒரு ஆசையாக இந்த சரத்தோட இந்த ஷர்ட்டை நீங்கள் போட்டுட்டு தனக்கு ஒரு போட்டோ ஒன்று பிடிச்சான்னு இப்போ சொல்லி, சரிதானே?
இப்போ தைக்க அப்படி இருக்கலாம்.
இல்லை அப்புறம் இப்போ நாளைக்கு நான் போட்டோ ஒன்று எடுத்து போட்டு விடுவேன், சரிதானே?
போட்டு எடுத்து
இந்தாங்க.
நல்ல
வைங்க இப்போ தைத்தேன்.
பேரமாக கிடக்கு இல்லை தானே?
இல்லை இல்லை பெல்ல அதுக்கு வச்சுக்கோ.
இல்லை பேக்குக்குள்ளே வையுங்க.
அப்போ மூண்டா ரெண்டு சரமும் பார்த்தீங்கன்னா இது ஒரு ஷர்ட்டு. உண்மைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சரமுமே வந்து 1000 ரூபா. இந்த ஷர்ட்டு வந்து 1300 ரூபா. டோட்டலாக பார்த்தீங்கன்னா 2300 ரூபா காசு, சரிதானே? அப்போ அவங்க வந்து தந்த காசு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன ஒரு கிஃப்ட் ஒன்று இருக்குது, காசும் வந்து கொடுக்க சொல்லியிருந்தா அந்த ஆன்டி ஃபேமிலி சரி londan இல் இருக்கிற. அதுவும் வந்து உங்களை எம்பளப்பில் வச்சு தான் கொடுக்கட்டான்.
மற்றது நீங்கள் அக்கௌண்ட்டு திறந்திருந்தால் அக்கௌண்ட்டில் போட்டு விடுங்கோ. ஆரண்டாலும் இப்போ நீங்கள் தனியாக தானே இருக்கிறீங்க.
நாளைக்கு வந்து நாளைக்கு இந்த உடுப்போடு வரைக்கும் நான் புத்தகத்தை கொண்டு காட்டுறேன் உங்களுக்கு.
ஆனால் இந்த காசை நீங்கள் எண்ணி பார்த்துட்டு எக்கோ நாளைக்கு திறந்து எனக்கு தரையிலையோ?
இந்த உடுப்போடு போட்டு இல்லை, அப்போ எல்லாம் புத்தகத்தை கொண்டு காட்டுறேன் உங்களுக்கு.
ஆ
சரி,
ஆ
சரியா?
அதுக்கு என்ன சரி
சரி
அதுக்கு நான் உண்மையாக இருந்தால் சரி சரி சரி.
சரி
ரெண்டா நீங்கள்
என்ன காசை எண்ணி பார்க்க வைக்கிறீர்கள்? மாதிரியா கேட்டது இது என்ன சரிதானேன்ற கூட எண்ணி பார்க்கணும் அவ்வளோண்டு.
சரிதானே அப்போ நீங்கள் தான் ரெண்டு தருவணும்.
என்ன
நீங்கள் இல்லை, எனக்கு என்ன மட்டும் மட்டும்
நீங்கள் என்ன பாருங்க எவ்வளோ இருக்குன்னு.
இல்லை, அவர் ரெண்டு தரட்டும் தாரவர்.
பார்த்தீங்கன்னா 5000, 6000, 7000, 8000, 9000, 9500 கிடக்கு.
9,000
சரியோ? 9300 ரூபா தான் மிச்சம். 200 ரூபாவை நீங்கள் போய் என்ன தந்துட்டு போங்க.
தந்துட்டு போங்க.
என்ன விலங்குது
500, 1000, 2000, 3000, 4000, 5000. சரியோ?
9,500 இருக்கிறார்.
9500 கிடக்கு. 9300 ரூபா தான் உங்களுக்கு தர மாதிரியான காசு. 200 ரூபாவை மறக்காமல் அம்மாட்ட கொடுத்து விடுங்க. சரியோ? என்ற உறவுக்கு பார்க்க கடன்.
கடை
சரியோ? அப்போ என்ன மாதிரி அப்போ அவாக்கு சொல்கிற மாதிரி அந்த அண்டி ஃபேமிலின்ற வாட்ஸ்அப் நம்பர் கடைசி நம்பரையும் வந்து கண்டிப்பாக சொல்லணும்.
வாட்டை பற்றி
அதுக்கு கோல் வருது போல கதைச்சி தாருங்களே.
891.
அந்த londan இல் இருக்கிற ஆன்டி ஃபேமிலின்ற வாட்ஸ்அப் நம்பர் கடைசி நம்பர் பார்த்தீங்கன்னு சொன்னால் 891 வந்து அவங்க நம்பர் வந்து முடியுது. உண்மைக்குமே மிகப்பெரிய ஒரு நன்றி ஆண்டி. நீங்கள் என்ன சொல்கிறீங்க அந்த londan இல் இருக்கிற ஆண்டிக்கு?
அம்மாவுக்கு மிக மிக அதாவது அது என்னென்று சொல்கிறேன்னு எனக்கு செல்ல விலை இல்லை, விலை
ம் தும்முதப்பா.
ஆனந்த கண்ணீர் வருது.
நன்றியை விட என்னென்னு பாராட்டுறேன்னு தெரியல. அதில் ரொம்ப நன்றி, மிக மிக நன்றி உண்மையில் அம்மா.
வார மாதம் பாரு, வார மாதம் பாரு.
உண்மைக்குமே ஒரு உறவுகளால் கைவிட்டேன்னு சொல்லலாம்.
உண்மையில் நான் மறக்க முடியாத ஒரு இது.
பிள்ளைகள் மனைவிகள் அன்று இல்லாமல் அவர் தனியாக இருக்கிறார். பெரும்பாலும் ஒரு உதவி இல்லாமல் இருக்கிறபடியாக அந்த அண்டா நேசித்து அந்த அண்டா ஃபேமிலி ஜெயகாசன்னாக்கு இதோட கொடுக்க சொல்லியிருந்தால் மற்றது அக்கௌண்ட் திறந்திருந்தாலும் இதை போடுங்கோ, இதை பார்க்குற ஒவ்வொரு உறவுகளும் அவருக்கு ஏதாவது உதவி செய்ய அந்த அக்கௌண்ட்டு போடுவினேன்னு சொல்லி இருந்தேன்.
ஓ
இப்போ கிடைச்சா உங்களுக்கு வரும்.
அதுவும் பார்த்தீங்கன்னா உண்மைக்குமே காசு அனுப்பி கிட்டத்தட்ட ஒரு 5 நாள் அப்படி வருமா?
10 நாள்.
10 நாள் பார்த்தீங்களே. எனக்கு நம்மையா நான் மறந்தே போட்டேன். 10 நாளும் வந்து நான் நித்திரை இல்லை என்ற முகத்தை பார்த்தா தெரியும். ஒவ்வொரு நாளும் அந்த அண்டா வந்து உண்மையாக என்ன அந்த காசப்ப வந்து கொடுக்க போகிறேன்.
இதே
நான் சொன்னேன் இல்லையா அண்டா தெரியும் தானே, அவற்றை நிலைமையில உங்களுக்கு தெரியும் தானே, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்களேன்னு சொல்ல, சரி சரி எனக்கு பிரச்சனை இல்லை அவசரம் இல்லையான்னு சொல்லி போட்டு உண்மையாக வஞ்சகம் இல்லை மனுஷி. அடுத்த நாளும் எடுத்து கேட்க என்ன காசு கொடுத்துட்டு கேட்க. நானும் அப்போ பெருசாக கோவிக்கிறேன் இல்லை உண்மையாக அப்படியே காய்ச்சி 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 அந்த அண்டா நானும் நாங்கள் நல்ல ஒரு க்ளோஸாக வந்துட்டோம். உண்மையாக அவள் பேசினாலும் எப்படி சொல்கிறேன், எனக்கு அந்த நோமலுக்கு வந்துட்டேங்க. வீட்டில் ஒரு ஆள் பேசுகிற மாதிரியே நான் எடுத்துக்கொண்டுட்டேன் உண்மையாக. மற்றபடி உண்மையாக நன்றின்னு சொல்லுவேன் நான்.
உண்மையா நல்ல ஒரு அண்டா உலகத்துக்கு.
மற்றது வந்து உண்மையா போன் எடுத்தாலும் வந்து உண்மையா அவன்கிட்ட இயல்பே அப்படித்தான் தெரியுமா. உண்மையா வடிவா எல்லாரும் ஆறுதலாக கதைச்சி போட்டு தான் போனை வந்து கட் பண்ணுவாங்க. அந்த வகையில நன்றி. என்ன இல்லையன்னு சொல்றீங்களா?
உண்மைதான்
உண்மையா அப்படித்தான் இல்லை, மினக்கட்டு தான் கதைப்பாவா தெரியுமோ.
ம்
உண்மையான
அந்த கடை கடன் 2 நிமிஷம் 3 நிமிஷம் காய்ச்சி போட்டு வைக்கிறதும் இல்லை, எடுத்து ஆறுதலாக பொறுமையாக எல்லா கதையும் கேட்டு தான் போனை கட் பண்ணுவாவ.
சந்தோஷமா எல்லாரும் உறவுகளும் சந்தோஷமா இருக்கும்னு எல்லாம் கேட்டு விசாரிப்பா. அப்படி நல்ல ஒரு அண்டா. மற்றது ஜெயராசன்னாக்கு நேரம் இல்லாத தான் 2-3 நாளாக நாங்கள் சந்திக்கலை. ஜெயராசன்னா ஒரு இடத்த போயில வந்த நீங்கள்
நான்
ஆனால் சாதுவாக இது எல்லாத்தையும் கண்டுட்டு வெக்கத்தில் இருக்கிறீங்களே இல்லை என்ன விளக்கம் தெரியல.
மௌனம்.
இல்லை இல்லை, நான் யோசிக்கிறேன்.
மற்றது அந்த அந்த அண்டா சொன்னவா ஒரு 2 பாட்டுனாலும் படிக்க சொல்லி ஒரு பாட்டோ.
இது ஒரு அம்மா இருக்கா ஒரு பாட்டு பாடுவோம்.
ஓ சந்தோஷத்துல நீங்க 4-5 பாடணும்.
மற்றது அந்த காடாக்காரன் அண்ணன் விட்டு போகலையே பஸ்ஸில் போக பண்ணி ரெண்டைக்கு என்ன கிழமை
செவ்வாய்க்கிழமை போவோம்.
போன சபை முடிஞ்சது.
கோயிலோடு பாரச
இப்போ ரெண்டைக்கப்ப ஞாயிற்று திங்கக்கிழமையோ
வியாழ வியாழ
இல்லை வியாழன்
வேற வேற கதையை பார்க்க போனால் அப்படித்தான் போலடாக்கு.
இப்போ போன சபை போயிட்டுது.
அடுத்த செவ்வாய்க்கிழமை ஒரு என்ன வார செவ்வாய் என்ன அதுக்கு நேரமாக கோயில் வந்து நான் கோயில் விஷயத்தையும் இந்த தடுத்துக்கொள்ள அது கோயில் விஷயம் முக்கியமாக
இந்த இந்த கிழமை செவ்வாயில் வர சொன்னார் உங்களை.
இனிமே அடுத்த சபை.
போகணும்.
அடுத்த செவ்வாய் போகிறீங்க.
அது செவ்வாய் நீங்களே கொண்டு விடுங்க, நான் செலவு பண்ணி தரேன். அதுக்கு
சி காசு வரலண்டா அப்படி இல்லை, தேவைண்டா நான் பிரச்சனை இல்லை, நான் வைக்க ரெண்டா வெட்ட போயிட்டு லொக்கேஷனை போட சொல்லுங்க, நான் அனுப்பி விட்றேன். சரி எனக்கு வீடு தெரியா இல்லை, நான் கண்டிப்பாக
எனக்கு தெரியாது. அதை
சரி ஜெயராசன் நல்லா பாட்டு ஒன்று பாடி.
அதான் சார். நீங்கள் இப்போ உங்களுக்கு எதுவும் இந்த சும்மா விரல் அப்படி எதுவும் வேணுமா?
ஓ இது வந்து
டவுனு தானே போகணும், விரல் வேண்டாம்
ஏ
இதுல அடிங்க இதுல அடிங்க.
சும்மா நோமல்
நல்ல மாதிரியா. சரி இப்போ தான் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து நாங்கள் ரெடி பண்ணிட்டோம். அவருக்குரிய தாளம் தப்பட்டை எல்லாம் வந்து நாங்கள் எடுத்து கொடுத்து கிடாக்கு. சரிதானே? அப்போ நீங்கள் வந்து இப்போ பாட்டை வந்து ரெடி பண்ணால் சரி, அதை வந்து அண்டாக்கேற்ற மாதிரி இருக்கணும் பாட்டு.
ட்ரம் செட் ட்ரம் செட்டோட அடிக்கணும்.
முன்னாடி தான் நான் அடிக்கிறேன்.
நீங்கள் அடிக்கிற அடியில்
சும்மா சொன்னேன்.
ஆனால் அன்றைக்கும் சொல்லியிருந்தோம் பாட்டு போகிற லெவல்லையா ஜெயராஜன் இந்த பாட்டுக்கு தாங்கள் அடிமையா.
கூடாது மனுஷங்களுக்கு ஒருத்தருக்கும் ஒருத்தர் அடிமையாக இருக்கக்கூடாது.
சில விஷயங்கள் பம்பிலா கைக்கு தெரியும் தானே.
நான் பாட்டுன்னு சொல்கிறேன்.
ஓய்
அதுதான்
எப்படியும் யோசிச்சு முடிகிற கடையில் இரண்டு போடும்.
ரொம்ப நாள் கழிச்சு
அழுகிறியலோ? இல்லை அழக்கூடாது.
இப்படி திடீர்னு எடுக்க இல்லை.
அங்கே பார்த்து சொல்லுங்க, இந்த பிறந்த நாள் வந்துட்டு சொல்லுங்க.
நாளைக்கு அத்தை பிறந்த நாள்.
நாளைக்கு.
எழுதுங்க படிங்க. ஏன்டா சரியில்லை தானே, இவ்வளோ நேரம் அவையிலும் பார்த்து கொண்டு இருக்கிறது. ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, ரெடி ஆகிட்டு பாட்டு டக்குன்னு படிக்க போகுது.
எந்தன் பொன் வண்ணமே எந்தன் பூ
அது பிரச்சனை.
ஆ சரியா.
எதென்றாலும் உங்களுக்கு தெரிஞ்ச பாட்டை நீங்கள் பாடுவீங்க, சரிதானே? சந்தோஷப்படுவேன் நான்.
எந்தன் பொன் வண்ணமே அன்று பூவண்ணமே, நெஞ்சில் போராட்டமா கண்ணில் நீரோட்டமா, அதை நான் பார்க்கவா மனம்தான் தாங்குமா, எந்தன் பொன் வண்ணமே அன்று பூவண்ணமே. கோயில் இல்லை என்றால் தெய்வம் இல்லை, அன்பு நீ இல்லையே கண்ணே நானும் இல்லை, நீ வந்ததால் தாயேதான் வந்தது என் ராஜாத்தி கண்ணே நீ கலங்காதிரு, எந்தன் பொன் வண்ணமே அன்று பூவண்ணமே. உன்னை கண்டேன் அதில் உறவை கண்டேன், காணும் கண்ணீர் சிந்த ஒரு நியாயம் கண்டேன், உன்னை கண்டேன் அதில் உறவை கண்டேன், காணும் கண்ணீர் சிந்த ஒரு நியாயம் கண்டேன், நீ வந்ததால் தாயே நான் வந்தது என் ராஜாத்தி கண்ணே நீ கலங்காதிரு, எந்தன் பொன் வண்ணமே அன்று பூவண்ணமே. நெஞ்சில் போராட்டமா இதில் நீரோட்டமா, அதை நான் பார்க்கவா மனம்தான் தாங்குமா, எந்தன் பொன் வண்ணமே அன்று பூவண்ணமே.
ரைட்.
உண்மையா இன்னைக்கு பாட்டு உண்மையாக வரல.
உண்மை ஆட்டாக்கு பிடிக்கும் நல்ல பாட்டு.
இல்லை உண்மையாக வந்து ஜெயராசன் என்ற பாட்டுக்கு உண்மையாக தான் சொல்கிறேன். யார் அடிமையாக தெரியல, நான் அடிமையாக தான் இருப்பேன் போல.
நாங்களும் அடிமை.
ஏன்னு சொன்னால் பாட்டு அவ்வளோ சொல்கிறதுக்கு நான் பொய் சொல்லல, அந்த மாதிரி படிப்பார் ஜெயராசன். உண்மையான சின்னலேருந்து நல்லா படிப்பில்லை ஜெயராசன், இடையில தானோ
உண்மையா
சின்ன என்ன தவளை கையில் அதுக்கு பிறகு
பரவாயில்ல. கிட்டத்தட்ட எத்தனை வயசு
கதைக்க வளைக்கிறோன்னு
நடக்க வளைக்கிட்டா பிறகு
நடக்க அவ்வளோ கேட்டா அப்புறவா
அதான பாட்டுக்கார அண்ணாவி.
நேச போகின்ற கூடாது.
படிப்பு படிப்பு இல்லையே.
படிப்பு குறைவு தான் கூட.
சரி, அப்போ இந்த வீடியோ முடிப்போம். ஒரு பாட்டு காணுமோ இல்லை?
இல்லை என்ன மறுபாட்டு சி
ஆனால் அந்த அண்டா வந்து உண்மையாக வாக்கு வந்து பாட்டு தான் சொன்னவா.
வராது, திடீரென்று வராது. 5-6 நாளைக்கு அந்த இதோட பேங்க் புத்தகம் இன்னொரு பாட்டை அனுப்பிவிடுவோம். என்ன இந்த இதோட
சரி, பர்சனாக அனுப்பி விடுவோம். சரிதானே? பர்சனாக அனுப்பி விடுவோம். என்ன எதுவும் லவ் பாட்டு ஒன்று படிப்போம். மறக்க தெரியவில்லை எனது காதலி.
லவ் பாட்டான பிடிக்கிறது எனக்கு தெரியாது. நான் காது கேட்க நிறைய பாட்டு அனுப்பி கொடுப்பேன்.
ஐயோ, காதலிச்சா தான் பாட்டு படிக்கணுமெண்டு இல்லை. அப்படியே பார்த்தீங்கன்னா அம்மாவை பொறுத்தவரை வந்து என்னத்துக்காண்டி அம்மா இப்போ வெளிக்கிட போறீங்க?
அம்மாக்கார பாட்டு என்ன?
கோயில் பூசை கடைசி.
அம்மாக்கா அம்மா அம்மாக்கா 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 அம்மாக்கா
கோயில் பூசியம் வந்து ஒரு நிமிஷமா? இல்லை இல்லை, அவங்களுக்கு பாட்டு பேச வருதா? வராது.
வசனம் வேண்டாம். பாட்டு அம்மா கடவுள் அம்மா.
இல்லை, நீங்கள் அந்த மறக்கிறது இல்லை அந்த பாட்டை மட்டும். அடுத்த பாட்டை. ஆமாம், ரெண்டு பாட்டு சொன்னீங்க. அதே மாதிரி ரெண்டு பாட்டுக்கு ஏற்ற மாதிரி அடுத்த பாட்டை வந்து ரெடி பண்ணி கொண்டு இருக்கிறேன்.
அமைதிக்கு பெயர்தான் சாந்தி, அந்த அழகினிலே தடி சாந்தி, உன் பிரிவினிலே தடி சாந்தி, உன் உறவினில் தானடி சாந்தி.
வாங்க,
உன்னோடு வாழ்ந்த சில காலம் போதும் சாந்தி, உன் உயிரோடு கலந்து நாள் வர நிலைக்கும் சாந்தி, மண்ணோடு வரையும் நீரென்று மாறும் சாந்தி, மண்ணோடு வரையும் நீரென்று மாறும் சாந்தி, உன்னேடு எழுதும் என்னுறவு பாக்கியம் சாந்தி, அமைதிக்கு பெயர்தான் சாந்தி, இந்த அலையினிலே தடி சாந்தி.
பக்கத்தோட்டாரும் சாந்தி கணிக்க என்ன
நீ கொண்ட துயரை நான் வைக்க கண்டேன் சாந்தி, நீ காட்டும் நின்று கொண்டேன் சாந்தி, நீ பெற்ற துயரை நான் கேட்டு துடித்தேன் சாந்தி, நீ பெற்ற துயரை நான் கேட்டு துடித்தேன் சாந்தி, நீ பிரிந்த பின்னே நான் இழந்து நின்றேன் சாந்தி, அமைதிக்கு பெயர்தான் சாந்தி, அந்த அழகினிலே தடி சாந்தி.
இன்றைக்கு ஒரு குடும்பம் பிரியும். நாளைக்கு தண்ணி தட்டு.
எல்லோரும் வாழ்வில் தேடிடும் பாக்கியம் சாந்தி, என் உயிரோடு கலந்து எழுதிடும் பாக்கியம் சாந்தி, எல்லோரும் வாழ்வில் தேடிடும் பாக்கியம் சாந்தி, என் உயிரோடு கலந்து எழுதிடும் பாக்கியம் சாந்தி, எது வந்த போதும் மறவாத செல்வம் தாண்டி, எது வந்த போதும் மறவாத செல்வம் தாண்டி, என்னை இன்றி வாட்டும் தனிமையில் இல்லையே சாந்தி, அமைதிக்கு பெயர்தான் சாந்தி, அந்த அலையினிலே தடி சாந்தி, உன் பிரிவினிலே தடி சாந்தி, உன் உறவினில் தானடி சாந்தி. சாந்தி என் சாந்தி, சாந்தி என் சாந்தி.
ரைட். உண்மைக்குமே ரொம்ப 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 thank you so much. அப்படியே பார்த்தீங்கன்னா உண்மையாக வந்து ஜெயராஜ் அன்னைக்கு நான் ஒரு பாயிண்ட் ஒன்று பிடிச்சிட்டேன். உண்மையாக பழைய லவ்வர்கிட்ட நினைப்பு வந்துட்டு போகலாம் கிடக்கு. எனக்கு சொன்னால் எங்கண்ட வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற அக்காவுக்கு வந்து சாந்தி தான் வந்து உண்மையாக வந்து பேர்.
ஐயோ,
இன்றைக்கு சின்னங்களை அவற்றை கணவர் வீடியோ பார்த்தாருன்னு சொன்னேன். ஓ தம்பி தம்பி என்ன அப்போ என்ன மாதிரி தான் போக போகுது.
கையில பச்சை ஊற்றி வச்சுக்க சாந்தி.
உண்மையாக சொல்கிறேன் பாருங்க, ஒரு செகண்டுக்கு செகண்டுக்கு ஒருக்கா சாந்தி சாந்தி சாந்தின்னு கூட இருக்கிறீங்க.
அது பாட்டில் வர்றதுனால அப்படின்னா ஒரு ரயில் அப்படின்னா
நீங்கள் அப்படி படிக்கக்கூடாதுப்பா. நான் இப்போ பக்கத்து வீட்டுக்கார குடும்பம் இல்லை, பிரச்சனை இல்லை, வந்துடும் முடிஞ்சிரு.
ரைட் பையன் இந்த படமே போடையில கூடாது.
அப்படி என்ன ரயில் பயணங்கள் பணம் பார்க்கலன்னு அர்த்தம்.
ரெண்டாலும் நீங்கள் அந்த இனிமே கொஞ்சம் எடுக்க போடுவா கடை, இனிமே கூடி போயிட்டு.
பார்த்துருந்தா அந்த கதை. நானும் அவன் படிச்ச தான் படித்தேன், அதை விட கூடவும் படிக்கல குறையவும் படிக்கல, அதே அர்த்தம் படித்தேன்.
சரி சரி, வீடியோ முடிப்போங்க.
ஓ,
சரி உறவுகள் எப்படி சுகமாக இருப்பீங்கன்னு நம்புகிறோம். நாங்களும் ஏதோ வகையில் சுகமாக தான் இருக்கிறோம். ஒரு சில மிஸ்டேக்குகள் இருந்ததுன்னு சொன்னால் ஒன்றையுமே வந்து குறைநீக்கிட்டு கொள்ளாதேங்கோ.
எந்த வாழ்க்கை ஒரு விஷயம் பெறாது.
இதோட வந்து எங்கள் வீடியோ வந்து நாங்களும் வந்து முடிச்சு கொள்ள போகிறோம். வந்து சில சில விஷயங்கள் வந்து நாங்கள் ஜோக்காவோ சரி பெம்பலாவோ சரி கதைக்கிறத வந்து வளமை. அப்போ இதுன்ற கருத்துக்களை வந்து மறக்காமல் நீங்கள் கமெண்ட் மூலமாக வந்து நீங்கள் தெரிவித்துக் கொள்ளுங்க. வீடியோ கூட கொஞ்சம் அந்த எங்கள் உறவு கொஞ்சம் பார்க்குற விதங்கள் கொஞ்சம் குறைஞ்சிட்டு போகலாம் கிடக்கு.
அதை சொல்ற நீங்களே சொல்லிட்டீங்க உண்மைக்குமே.
சரி உண்மை சரி, அது ஓகே பரவாயில்லை. என்ன சொன்னால் அவங்களுக்கும் வந்து டைம் கிடைக்கத்தானே வேணும். அப்போ ஓகே பரவாயில்லை. அப்போ இதோட வந்து எங்கள் வீடியோ வந்து நாங்கள் முடிச்சுக்கொள்ள போகிறோம். நாளைக்கு ஒரு புதிய ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய் சொல்லுங்க.
பாய்.